வந்துருக்கிறாட்டி அவன் நடந்த கதை அத்தனையும் சொல்லிவிட்டாட்டி. ஏட்டி ம் இந்த ஆராய் அக்கா பேசிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக திணுசா இருக்குடாட்டி. ம் ஏட்டி அம்புஷம், நீ எல்லாம் என் கூட பிறந்த தங்கச்சி கணக்கில் உன்னை இட்டுக்கிட்டு போனதுக்கு என்னட்டு எப்படி சொல்லி வச்சுக்கிற? ம் இவ்வளோ பேசட்டெல்லாம் வித்தியாசமாக இருக்கா வித்தியாசமா? இங்கே பாருக்கா, என்னக்கா எப்படி பேசுறியா? ஐயோ ஐயோ, நான் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ம் நாங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு எங்களையும் கூட்டிகிட்டு போச்சுன்னு அக்கான்னு சொன்னானே ஒழிய வேற ஒரு கடை சொல்லலை தெரியுமா? ம் ஏன் அட்டி வேறு சத்தியமாக சொல்கிறோம். ம் ஒன்று கூட நான் சொல்லலை. ம் என்னக்கா எப்படி பேசுகிற நீனு? என்னை பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு? இலக்காரமாக தெரியுதோ? ஓ ஓசியில் வந்துட்டோம்ல உங்கள் கூட வெளிநாட்டுக்கு, அதனால் உங்கள் வீட்டு வேலைக்காரன் நினச்சிப்புட்ட, அதை ஒரு மாதிரி மிரட்டுற நீனு. எம்மா சாமி, உன் வரவே எனக்கு தேவலக்கா, நான் கிளம்புறோம். சரி சரி, எதுவும் சொல்லலைன்னா சரிதாண்டி. அட்டி என் வீட்டுக்காரி ஏற்கனவே நாசமாக போய் ஊரு ஃபுல்லாக சிரிச்சு கறந்துடு. இப்போ வர சொல்ல எங்கள் அளவு இறக்கிட்டு போச்சுன்னா அவ்வளோ தாண்டி என் குடும்பம் மானமே கப்பல் ஏறிப்படும் முட்டி. அதனால தான் நான் கேட்டேன்டி, நீ என் மனசில் வச்சுக்காத அம்புஷம், என் மனசில் வச்சுக்காத. சரி நான் சமாளிச்சுக்கிறேன், விடு விடு விடு, கம்முன்னு உட்காரு உட்காரு. ஏக்கா ம் என்னமோ படம் பங்காளி என்னைக்கே இழுத்துக்கிட்டு போகல இவ.